சார் வணக்கம். இப்போ நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா விளார் ரோடு. விளார் ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வீரமகாளியம்மன் கோயிலுக்கு பேக் சைடில் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இது இந்த நகர் இருக்குது, சுவாமி விவேகானந்தர் நகர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பிளாட் மட்டும் சப்டிவிஷன் பண்ணி தனியாக கொடுக்குறாங்க. அரை பிளாட்டாக இருக்குது சார். 1300 சரடி, 1325, 1200, இந்த மாதிரி ஒரு 5 பிளாட் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து பிளாட் நம்பர் 1, இது 2, இது வந்து 3, இது 4, இந்த சைடில் 5. ரெண்டு சைடுமே ரோடு வருது சார் உங்களுக்கு. அந்த சைடில் ஆப்போசிட்டில் ஒரு வாரி போயிட்டுருக்கு. இதுவும் ரோடு உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, அந்த சைடு ரோடு உங்களுக்கு. 1200 சரடி ரேட்டு வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் பார்த்து பேசுவோம். நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா சார் இது. தண்ணி பிரச்சனை கிடையாது. நியர்பை பார்த்தீங்க அப்படின்னாக்கா க்ரீன் சிட்டி இருக்குது. இங்கேருந்து ஒரு 500 மீட்டர்லேயே போயிடும். பைபாஸ் வந்துடும், திருச்சி பைபாஸு. பட்டுக்கோட்டை ரோட்டுக்கு பைபாஸ் போகிறதுக்கு நல்ல அப்ரோச், ஈஸியான வழி. Thank you sir.